வணக்கம். முக்கிய செய்திகள். கிளாம்பாக்கத்தில் அலைமோதிய கூட்டம், போக்குவரத்து கழகம் விளக்கம். விரிவாக பார்க்கலாம். கடந்த மூன்று நாட்களில் பயணிகளின் தேவைக்கேற்பவும் முன்பதிவு அடிப்படையிலும் போதுமான பஸ்கள் இயக்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கத்தில் இருந்து வெளியூர்களுக்கு போதிய பஸ்கள் இயக்கப்படவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டிய நிலையில் கடந்த நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் பயணிகளின் தேவைக்கேற்ப கூடுதல் பஸ்கள் இயக்கப்பட்டதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, மதுரை, நெல்லை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, கும்பகோணம், தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு முன்பதிவு அடிப்படையில் சிறப்பு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த நான்காம் தேதி புதன்கிழமை தினசரி இயக்கக்கூடிய ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு பஸ்களுடன் கூடுதலாக இருநூறு பஸ்கள் இயக்கப்பட்டு எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி எண்பது பயணிகளும், ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை கூடுதலாக அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பஸ்கள் இயக்கப்பட்டு தொன்னூற்றி ஆறாயிரத்தி அறுநூற்று தொண்ணூறு பயணிகளும் மற்றும் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கூடுதலாக எழுநூற்றி தொன்னூற்றி எட்டு பஸ்கள் இயக்கப்பட்டு ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி ஐந்து பயணிகளும் பயணம் மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த மூன்று நாட்களில் பயணிகளின் தேவைக்கேற்பவும் முன்பதிவு அடிப்படையிலும் போதுமான பஸ்கள் இயக்கப்பட்டுள்ளது. நான்காம் தேதி ஏழாயிரத்தி முப்பத்தோரு பயணிகளும், ஐந்தாம் தேதி எட்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்று ஆறு பயணிகளும், ஆறாம் தேதி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு பயணிகளும் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த மூன்று நாட்களில் மொத்தம் இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று முன்பதிவு செய்த பயணிகள் உள்பட இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து பயணிகள் பயணம் செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து வெளியூர் செல்வதற்கு தொன்னூற்று நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு முன்பதிவு இருக்கைகள் உள்ள நிலையில் இருபத்தி ஆறு சதவீத இருக்கைகள் மட்டுமே கடந்த மூன்று நாட்களில் முன்பதிவு செய்து பயணிகள் பயணம் மேற்கொண்டுள்ளனர். முன்பதிவு வசதி உள்ள அரசு பஸ்களில் அதிகபட்சமாக ஒன்பது சதவீதம் மட்டுமே முன்பதிவு செய்யப்படுகிறது. பயணிகள் முன்பதிவு செய்து பயணம் செய்தால் பஸ் நிலையங்களில் தேவையற்ற விவாதங்கள், முண்டியடித்து ஏறுதல் மற்றும் தேவையற்ற சர்ச்சைகள் ஏற்படுவதை அறவே தவிர்க்கப்படும். மேலும் நள்ளிரவு நேரங்களில் ஒரே நேரத்தில் மிக அதிக அளவில் பயணிகள் பஸ் நிலையத்திற்கு பயணம் மேற்கொள்ள வருகை புரிவதால் பயணிகளுக்கு தவிர்க்க முடியாத சிரமம் ஏற்படுகிறது. எனவே தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் கடைசி நேர கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு W W W dot T N S T C dot I N என்ற இணையதளம் மற்றும் செயலி மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பயணிகள் முன்பதிவு செய்யும் பட்சத்தில் தேவைக்கேற்ப கூடுதலாக பஸ்களை இயக்கிட வழிவகை செய்யப்படும். எனவே பயணிகள் தங்களது பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு முன்பதிவு செய்து எந்தவித சிரமமும் இன்றி பயணம் செய்திட கேட்டுக்கொள்ளப்படுவதாக அந்த குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.